தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் சீமான் வெளியிட்ட முக்கிய விடயம், தீபாவளிக்கு சீமான் போடும் மாஸ்டர் பிளான்கிற தலைப்பில் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். சற்று முன் வெளியான அறிவிப்பில் மாபெரும் உறுப்பினர் சேர்க்கை திருவிழா ஒன்று நடத்தணும்னு சொல்லிட்டு முடிவு செய்திருக்காங்க. தாய் தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். மண்ணிற்கும் மக்களுக்கும் எதிராக ஒன்றிய மாநில ஆட்சியாளர்களும் அதிகார வர்க்கத்தாலும் திணிக்கப்படும் யாதொரு தீங்கையும் தடுத்து காக்கும் காப்பரணாக நாம் தமிழர் கட்சி விளங்குகிறது என்றால் அது மிகையல்ல. அதனை நிறுவுகின்ற வகையிலே நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் முப்பத்தி ஓரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்களின் நம்பிக்கையை பெற்று தமிழகத்தின் மூன்றாவது பெரிய கட்சியாக உருவெடுத்துள்ளது. பணபலமும் படைபலமும் முறைகேடாக பயன்படுத்தப்பட்டு மக்களிடம் வாக்குகளை பறிக்கும் சமகால தேர்தல் அரசியலில் வரலாற்றில் அவை அனைத்தையும் தவிடுபொடியாக்கி உண்மையும் நேர்மையுமாக மக்கள் பணியாற்றும் எளிய பிள்ளைகள் நம்மை மக்கள் ஆதரிக்க தொடங்கிவிட்டதையே கடந்த தேர்தலின் முடிவுகள் காட்டுகிறது. அப்படி அரசியல் விழிப்புணர்வு பெற்ற மக்கள் அதிகாரத்தை நம் கைகளில் வழங்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை. அதை இலக்காக வைத்து நம் மக்களை நோக்கி முன்னகர வேண்டியது ஒவ்வொரு நாம் தமிழர் பிள்ளைகளின் பெரும் கடமையாகும். நாம் இன்னும் சென்று சேராத கிராமங்களிலும் கட்சிக்கு அப்பாற்பட்டு நம்மை ஆதரித்து வாக்களித்து பல லட்சக்கணக்கான மக்கள் அரசியற்படுத்தி அமைப்பிற்குள் கொண்டு வந்து நாம் தமிழர் கட்சியை மாபெரும் அரசியல் பேரியக்கமாக வலுப்படுத்த வேண்டியது நம் ஒவ்வொருவருடைய மிக முக்கிய பொறுப்பாகும். எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்குள் நாம் தமிழர் கட்சி ஆதரவு தரும் உறவுகளை அரவணைத்து கட்சியின் கோட்பாடுகளையும் எடுத்துரைத்து உறுப்பினர்களாக இணைத்து கட்சிக்கு புது ரத்தம் பாய்ச்ச வேண்டியது நம் ஒவ்வொருவரின் தார்மீக கடமையாகும். தேர்தல் நேரத்தில் நம் வலிமையை ப பறைசாற்றவும் அனைத்து தரப்பு மக்களை சென்றடையவும் நாம் களத்தில் தோய்வின்றி உழைக்க வேண்டிய காலம் இதுவே. இதனை கருத்திற்கொண்டு எதிர்வரும் தீபாவளி விடுமுறை நவம்பர் பதினொன்று, பன்னெண்டு மற்றும் பதிமூணு நாட்களில் தங்கள் சொந்த ஊர்களுக்கு குடும்பம் குடும்பமாக வருகை தரும் நமது உறவினர்களிடத்தில் நமது கட்சியின் அரசியல் கொள்கையை கொண்டு சேர்த்து அவர்களை நமது கட்சியில் புதிய உறுப்பினர்களாக இணைத்து கொள்ளும் வகையில் தகவல் தொழில்நுட்ப பாசறை சார்பாக தமிழ்நாட்டின் அனைத்து தொகுதிகளிலும் கட்சி பொறுப்பாளர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து தொடர்ச்சியாக மாநிலம் தழுவிய உறுப்பினர் சேர்க்கை முகாம்களை முன்னெடுக்குமாறு தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். எனவே இம்மாபெரும் உறுப்பினர் சேர்க்கை முகாம் செயற்கூட்டத்திற்கு கட்சியின் மாநில, மண்டல, மாவட்ட, தொகுதி உள்ளிட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் அனைத்து பாசறைகளின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் நாம் தமிழர் உறவுகளும் முழு ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறதுன்னு சொல்லிட்டு தலைமையில் இருந்து இந்த அறிவிப்பு வந்திருக்கு. அண்ணன் சீமான் அவர்களுடைய ஒரு தரமான யோசனை அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இந்த நிகழ்வுக்கு அனைத்து தமிழ் உறவுகளும் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர போகிறோன்னு நான் நம்புகிறேன். அண்ட் இந்த செய்தியை கொண்டு வந்து சேர்த்தாச்சு. இனி இதை கேட்டுட்ருக்க ஒவ்வொருத்தவங்களும் இறங்கி வேலை செய்வது மட்டும்தான் பாக்கி. அதனை செய்து முடித்து நாம் தமிழர் கட்சிக்கு இன்னும் பலம் கூட்டுவீங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன்.